நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்காகவும் விஷசுரம் விஷக்கடி முதலியன எல்லாம் நீங்குவதற்கும் தொண்டையில் இருக்கிற கோளாறுகள் எல்லாம் நீங்குவதற்காகவும் குரல் வளம் பெறுவதற்காகவும் செய்வினை பில்லி சூன்யம் பாதிக்காமல் இருக்கிறதுக்காகவும் துணிவுடன் செயலாற்றுவதற்காகவும் இளைய சகோதரன் நலம் பெறுவதற்காகவும் ஓத வேண்டிய பதிகம். இது வந்து திருஞான சம்பந்தர் திருச்செங்கோடு வந்தார். அப்போது அது பனிக்காலம். அதனால் அவர்கள் கூட வந்த சீடர்களும் அந்த ஊர் மக்களும் எல்லாமே ஜுரத்தோடு இருந்தாங்க. அப்போது திருஞான சம்பந்தர் இறைவனை நோக்கி இந்த பதிகத்தை பாடி எல்லாருடையும் ஜுரம் நீங்க பெற்றார் அப்படிங்கிறது சான்று. அதனால் இந்த பதிகத்தை நம்ம தொடர்ந்து ஓதுனோம்னா விஷசுரம் விஷக்கடி முதலியன எல்லாம் நீங்க பெறலாம் அப்படிங்கிறதும், மலேரியா டெங்கு போன்ற வியாதிகள் எல்லாம் நம்மை நெருங்காமல் இருக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையோடு இந்த பதிகத்தை நம்ம ப பார்க்கலாம். இந்த பதிகத்துக்கு திருநீலகண்ட பதிகம் அப்படிங்கிற பெயர் உண்டு. ஏன்னா அந்த இறைவனை நோக்கி பாடிய திருச்செங்கோடு ஊரில் வந்து இறைவனுடைய பேர் வந்து திருநீலகண்டர் அப்படிங்கிறது. பதிகத்துக்கு போகலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், திருவாசகம், தேவாரம், திருமுறைகள் எல்லாமே வந்து பண்ணோடத்தான் பாடணும் அப்படிங்கிற முறை இருந்தாலும் ராகம் தெரியாதவங்களுக்கும் பண்ணோட பாடத் தெரியாதவங்களுக்கும் எளிய மக்கள் எல்லாருக்குமே போய் திருமுறைகள் சேரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ராகம் இல்லாமல் படித்து மட்டும் காமிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை தவறு அப்படின்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அது அறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உம் தமக்கு ஊனமன்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்து எமை தீண்டா பெறா திருநீலகண்டம்.
காவினை யிட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் எயில் மூன்று எரித்தீர் என்று இரு பொழுதும் பூவினைக் கொய்த்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்து எமைத் தீண்டப் பெறா திருநீலகண்டம். முலைத்தடம் மூழ்கிய பேகங்களும் மற்று எவையும் எல்லாம் விலைத்தலை யாவணம் கொண்டு எமை யாண்ட விரிசடையீர் இலைத்தலைச் சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையீர் சிலைத்து எமைத் தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். விண்ணுலகு ஆள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணிய ரென்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே கண் இமையாதன முன்று உடையீர் உம் கழல் அடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். மற்று இணை இல்லா மலைதிரண்டு அன்ன திண்தோள் உடையீர் கிற்று எமை ஆட்கொண்டு கேளாது ஒளிவதும் தன்மை கொல்லோ சொற்றுணை வாழ்க்கை துறத்து உம் திருவடியை அடைந்தோம் செற்று எமைத் தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்திப் பிறப்பு இல் பெருமான் திருத்து அடிக்கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்க்கொடு வந்து உமை ஏத்தும் பணி அடியோம் சிறப்பு இலி தீவினை தீண்டப் பெறாதிரு திருநீலகண்டம். கருவைக் கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து உம்கழல் அடிக்கே உருகி மலர்க்கொடு வந்து உமை ஏத்துதும் நாம் அடியோம் செருவில் அரக்கனைச் சீரில் அடர்ந்து அருள் செய்தவரே திரு இழி தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். நாற்றமலர் மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்பு அறியீர் தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோம் சீற்றம் அது ஆம் vinai தீண்டப் பெறாதிரு திருநீலகண்டம். சாக்கிய பட்டும் சமன் உரு ஆகி உடை ஒழிந்தும் பாக்கியம் இன்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார் பூக்கமழ் கொன்றைப் புரிசடையீர் அடி போற்றுகின்றோம் தீக்குழி தீவினை தீண்டப் பெறாதிரு திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியெம் செல்வன் கழல் அடைவான் இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோன் அடிக்கண் திறம்பயில் ஞானசம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவரே. திருச்சிற்றம்பலம். பெரிய காய்ச்சல், மலேரியா, டெங்கு போன்ற நோய்கள் எல்லாம் நம்மை தாக்காது இருக்கிறதுக்கும் ஜுரம் நம்மை தாக்காமல் இருக்கிறதுக்காகவும் இந்த பதிகத்தை தினமும் ஓதி எல்லாரும் உய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.